மும்பை நகரத்தில் சுமார் 70 கோடி ரூபாய் செலவில் suriya ஒரு பங்களாவை வாங்கி அவர் தனது குடும்பத்துடன் அங்கே குடியேறி செட்டில் ஆகியுள்ளார். இந்த நிலையில் பிரபல நடிகர் suriya தனக்கு சொந்தமாக ரூபாய் 120 கோடி மதிப்பில் விமானம் ஒன்றை வாங்கியுள்ளதாக தகவல் சமூக வலைதளங்களில் சிறகடித்தது. பல செய்தி சேனல்களிலும் செய்தியாக வெளியிடப்பட்டது. நடிகர் suriya வாங்கியுள்ளதாக கூறப்படும் டசால்ட் ஃபால்கான் 2000 ஜெட் 6 அடி உயரம் 8 அடி அங்குலம் கொண்ட இந்த விமானத்தில் 10 பேர் அமரும் அளவு இடவசதி உள்ளது. மேலும் இந்த விமானத்தில் இணையதள வசதியும் உள்ளது. போர் விமானங்களை தயாரிப்பதற்கு பெயர் பெற்ற டசால்ட் நிறுவனம் ரஃபேல் உள்ளிட்ட விமானங்களையும் தயாரித்துள்ளது. எனவே போர் விமானங்களுக்கு இணையான உயர் தொழில்நுட்ப இந்த விமானத்தில் இருப்பதாக அந்நிறுவனம் கூறுகிறது. சிறிய விமானமாக இருப்பதால் குறைவான தூரமே ஓடுதளம் தேவை. எனவே சவாலான ஓடுதளங்களிலும் தரையிறங்கி ஏற முடியும் என்பதையும் அந்த நிறுவனம் குறிப்பிடுகிறது. தென்னிந்திய சினிமாவில் முக்கிய நட்சத்திரங்களாக இருக்கும் சிரஞ்சீவி, ராம் சரண், மகேஷ் பாபு, அல்லு அர்ஜுன் உள்ளிட்ட சிலர் இது போன்ற தனி விமானங்களை வைத்துள்ளார்களாம். இவர்கள் பரம்பரை பணக்காரர்கள். மேலும் நடிகை நயன்தாராவும் தனி விமானம் ஒன்றை வைத்துள்ளார் என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த நிலையில் suriya தனி விமானம் வாங்கியுள்ளதாக செய்திகள் உலா வருகிறது. இது எந்த அளவிற்கு உண்மை என தெரியவில்லை. ஆனால் இந்த தனி விமானம் குறித்து நடிகர் சூர்யாவும் எந்த ஒரு மறுப்பு அறிவிப்பும் கொடுக்கவில்லை. தனி விமானம் வாங்கியிருந்தால் நிச்சயம் அமலாக்கத்துறை பிடியில் சிக்குவார் suriya. தனி விமானம் என்பது அவ்வளவு சாதாரண விஷயம் அல்ல. அதை வாங்க ஒரு பெரிய வருமானம் காட்ட வேண்டும். வியாபார வகை அவசியங்களை சொல்ல வேண்டும். பெரிய விதிகள் உண்டு. நயன்தாரா வைத்திருக்கும் போது சூர்யாவிற்கு தனி விமானம் என்பது வாங்குவது பெரிய விஷயமே இல்லை. சூர்யாவுக்கு அவரது மனைவி jyothika தற்போது வரை சம்பாதித்து வருகிறார். அது மட்டுமல்லாமல் அகரம் பவுண்டேஷன் மூலம் பல வெளிநாட்டு நிதிகள் குவிகிறது. சூர்யாவும் கோடிக்கணக்கில் சம்பாதித்து வருகிறார். இதனால் வாங்கலாம் என வைத்துக் கொண்டாலும் அதன் பராமரிப்பு என்பது வெரி காஸ்ட்லி. விமானம் நிறுத்துவதற்கு தரை வாடகை லட்சங்களில் கொடுக்க வேண்டும். ஒரு தடவை பயணம் செய்தாலும் லட்சங்களை செலவிட வேண்டும். பைலட் இருவர் அமர்த்தப்பட வேண்டும். அதானி அம்பானி போல அடிக்கடி வெளிநாடு பறக்கும் வர்த்தகர்களுக்கு அது அவசியம். அது அடிக்கடி பறந்து கொண்டே இருக்க வேண்டும். சும்மா நிறுத்த முடியாது. மேலும் அரசியல் தலைவர்கள், பிசினஸ்மேன் தலையீடு இல்லாமல் விமானம் வாங்குவது என்பது சாத்தியமில்லை. அப்படியே suriya பெயரில் வாங்கியிருந்தாலும் விமானத்தில் முதலீடு செய்தது வேறு ஒருவராக இருக்கலாம் எனவும் செய்திகள் தெரிவிக்கிறது. தற்போதுதான் மும்பையில் 70 கோடி ரூபாயில் தனி பங்களா வாங்கினார். தற்போது 120 கோடி ரூபாயில் விமானம் என மும்பை சென்ற பிறகு ஆடம்பர வாழ்வில் suriya வாழ்ந்து வருவதாக குறிப்பிடப்படுகிறது. விமானம் வாங்கியது குறித்த செய்திகள் போலியானவையோ அல்லது உண்மையானவையோ அது தற்போது அமலாக்கத்துறையின் பார்வையில் சிக்கியுள்ளது. ஏற்கனவே மும்பையில் 70 கோடியில் வீடு வாங்கி தற்போது 120 கோடியில் விமானம் வாங்கியுள்ளதாக உள்ள செய்தியானது பெரும் பரபரப்பை கிளப்பியுள்ளது. மும்பையில் அவர் தற்போது என்ன பிசினஸ் செய்கிறார்? சூர்யாவுடன் தொடர்பில் உள்ள அரசியல்வாதிகள் முதல் பிசினஸ்மேன்கள் வரை அனைவரையும் லிஸ்ட் எடுத்துள்ளார்களாம். மேலும் அகரம் பவுண்டேஷனில் நடைபெறும் பண பரிமாற்றங்களை கவனிக்க தொடங்கியுள்ளது அமலாக்கத்துறை. suriya நடிப்பில் விரைவில் வெளிவர உள்ள கங்குவா படத்திற்காக விமானம் வாங்கியதாக புரளியை கிளப்பி விட்டதாக செய்திகள் உலா வருகிறது. ஆனால் இது தற்போது சூர்யாவிற்கு பெரும் தலைவலியை ஏற்படுத்தி உள்ளது.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் Tnnews24 digital பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும்.